இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிப்பிப்பாறை நாய்கள். இந்த வேட்டை நாய்களில் சிப்பிப்பாறை நாய், கன்னி நாய்கள்னு அப்படின்னு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். சிப்பிப்பாறை நாய்களை தான் இந்த முக்கியமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிப்பிப்பாறை நாய்களில் உள்ள நிறங்கள் என்னன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு ஏன் கால் வளையுது அப்படின்ற பிரச்சனையை பார்க்க போகிறோம். ஒத்தை குறுக்கு, இரட்டை குறுக்கு அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். சூடோ ப்ரெக்னன்சி, போலி சினை அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். இதில் இந்த வீடியோவில் அதே மாதிரி கருங்கன்னி, செங்கன்னி, பால்கன்னி, மயிலை, புல்லை, கரு கரம்பை, கருமூஞ்சி கரம்பை, இந்த மாதிரி நிறங்களுடைய நாய்களையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தேன் கன்னி அப்படின்ற ஒரு நிறத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய நாய்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஒரு முப்பது இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடிய நாய்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற ரெண்டு விஷயத்தையுமே இதில் நம்ம பார்க்குறோம். இதுக்கு பேர் தான் பார்த்திங்கன்னா தேன் கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இதை வந்து தேன் கன்னி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த கலர் பார்த்திங்கன்னா காப்பர் கலரில் உங்களுக்கு ஒரு வழி தேன் கலரில் இருக்கும். இதிலே பார்த்திங்கன்னா டார்க் இருக்கும், லைட் இருக்கும், ரெண்டு கலரில் இருக்கும். உங்களுக்கு முகத்தில் வந்து இந்த இடத்துல பிரியும், கலர் பிரியும். இந்த காலில் பார்த்தீங்கன்னா tan colour, black and tan இருக்கிற மாதிரி இந்த டேன் கலர் இதில் பிரியும். இதுதான் தேன் கன்னி. நம்ம வேல்ஸினுடைய நிறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறம் தான் அப்படி எக்ஸாக்டாக. இப்போ இந்த ஜம்போ, இவர் பேர் ஜம்போ. இவரோட வயசு பார்த்தீங்கன்னா பதினாறு மாதம் முடிஞ்சு பதினேழாவது மாதம் ஓடிக்கிட்டு இருக்காப்புல. இவரோட அம்மா பார்த்தீங்கன்னா டாக்ஸி, அப்பா பார்த்தீங்கன்னா வே புல்லட்டு, புல்லட்டோடைய நேரடி வாரிசு இவர். அதனால் பார்த்தீங்கன்னா வேல்ஸினுடைய மகள் வழி பேரன் புல்லட்டினுடைய நேரடி வாரிசுன்னு வரும்போது இதனுடைய உடம்பும் உடம்பு வாகும் அதனுடைய கலரும் அந்த மாதிரி வந்திருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா தேன்கண்ணி. இது டபுள் பாடியில் இருப்பாப்புல. நல்லா எந்திரிச்சு நின்னா பார்த்தீங்கன்னா நல்லா டபுள் பாடியில் இருக்கும். இப்போ இந்த நாய் வந்து நான் இவ்வளவு துல்லியமாக ஏன் சொல்ல முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் பண்ணையில் நிறுத்தி வளர்க்கப்பட்ட ஒரு குட்டி. இந்த குட்டியை வந்து பிறந்ததுலேருந்து எங்கள் பண்ண நாய் தான் அப்படின்றதுக்கு எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. பிறந்ததுலேருந்து இருக்குது, ஆறு மாதத்துல இருக்குது, மூணு மாதத்துல இருக்குது, ரெண்டு மாதத்துல இருக்குது. எல்லா விதமான காலங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் பிறந்ததுலேருந்து எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இருக்கிறதுனால தான் இது என்னோட நாய் அப்படின்றத சொல்கிறேன். சும்மா வந்து ஒரு நாயை எடுத்துகிட்டு வந்து இப்படி வச்சுக்கிட்டு இதுதாங்க தேன் கன்னி, இதுதாங்க பால் கன்னி, இதுதாங்க பருக்கி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அப்போ அந்த ப நாயை வந்து எங்கே இருந்தோ பெருசாக வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். பெருசாக வாங்கிட்டு வந்ததுனால ஒன்றும் தப்பு இல்லை. எத்தனை வருஷமாக வச்சுருக்காங்க, எத்தனை ஆண்டுகளாக பெருசாகவே வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ பெருசாகவே வாங்கிட்டு இருக்கவங்க எப்போ உற்பத்தியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ உற்பத்தியை ஸ்டார்ட் பண்ணி இது மாதிரியான ஒரு ரிசல்ட்டை கொடுப்பாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் வந்து பண்ணையில் பிறந்து வளர்ந்த நாய்க்குட்டிகளை வாங்குங்க, வெளியிலேருந்து கொண்டு வந்த நாய்க்குட்டிகளை வாங்காதீங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான ரிசல்ட்டு பண்ணையில் தான் இந்த மாதிரியான ரிசல்ட்டு கிடைக்கும். அவங்க பண்ணையில் உற்பத்தி பண்ணி அதில் நாலஞ்சு வாட்டி, ஆறு வாட்டி, ஏழு வாட்டி ஃபெயிலியர் ஆகி ஒரு அஞ்சு வருஷங்கள் பாடங்கள் படித்ததுக்கு அப்புறம் தான் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் ஓரியன்ட் ப்ரீடு பண்ணை எதுன்னு நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ இந்த குட்டி வந்து இவ்வளோ இன்ச் உயரம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக வரும். அதுதான் எங்களுடைய அனுபவம், எங்களுடைய ப்ரூஃப், இதுதான் ஆதாரம்.
இந்த குட்டியை வளர்க்கும் போதே முப்பது இன்ச்சுக்கு தாண்டி வளரும் அப்படின்றது எங்களுடைய ஆதாரம், எங்களுடைய அனுமானம், எங்களுடைய யூ யூகம் வரும்ன்றது எங்களுடைய கணிப்பு. அது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி தான் இந்த நாய்க்குட்டி வந்திருக்கு. இது வந்து தேன் கன்னி. அடுத்து உங்களுக்கு வந்து சாம்பல் கன்னியை காட்டுறேன். அதாவது புல்லட் டு வேல்ஸ் ரெண்டையும் கலந்து ஒரு குட்டி காமிச்சேன். பதினாறு மாதம் அந்த குட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இன்னும் எந்த ஷோவுக்கும் நாங்கள் கொண்டு போகல. இனிமேல் வரக்கூடிய ஷோக்களில் நாங்கள் காமிப்போம். அந்த ஷோக்கு உண்டான பயிற்சியை நாங்கள் கொடுத்து வச்சுருக்கிறதுனால தான் இது பார்த்தீங்கன்னா ஷோக்குள்ளே நிற்கிற மாதிரி அது பாட்டுக்கு நிற்கிது, இந்த மாதிரி நிற்கிது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தே சாம்பல் கன்னி. அடுத்து பார்க்க போகிறது சாம்பல் கன்னி. அடுத்து ஒரு சிப்பிப்பாறையில் புல்லை. இந்த நான் உங்களுக்கு காட்டக்கூடிய இந்த நாய்கள் எல்லாம் எங்கள் பண்ணையில் உற்பத்தி செய்யப்பட்டு எங்களால் வளர்க்கப்பட்டு எங்களால் உருவாக்கப்பட்டது. இந்த மாதிரி உருவாக்கப்பட்டு ஒரு ரிசல்ட் காமிக்கிற பண்ணையில் மட்டும்தான் நீங்கள் குட்டி எடுக்கணும். அவங்களால மட்டும்தான் இந்த குட்டி இப்படி வரும், இந்த குட்டியை இப்படி வளர்க்கணும், இந்த குட்டிக்கு இப்படி நோய் வந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான மருந்துகள் மாத்திரைகள் கொடுக்கணும் அப்படின்ற விஷயமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சாம்பல் கன்னியை பார்ப்போம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பதிவில் சாம்பல் கன்னி அப்படின்ற ஒரு நிறத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்னி நிறத்தில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தேன் கன்னி பார்த்தோம். இது வந்து சாம்பல் கன்னி. இந்த சாம்பல் கன்னிக்கு இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸு. பதினாறு மாதங்கள் முடிஞ்சிருச்சு, பதினேழாவது மாதம் ரன்னிங் ஆகிட்டுருக்கு. இது ஆல்ரெடி ஷோ வின் பண்ண dog. கோயம்புத்தூரில் ஆல் பிரீடு டாக் ஷோவில் பெஸ்ட் ரிசர்வ் பப்பி வாங்கின dog. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு சாம்பல் கன்னியை எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த ப்ரைஸ் வாங்கியிருக்கிறோம். இந்த சாம்பல் கன்னியின் உயரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு இன்ச்சு இருக்கும். இப்போ இப்போ பதினாறு மாதத்தில் முப்பத்தி ஒன்றரை இன்ச்சு இருக்கும். இப்போ எப்படியே மெஷர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஹைட்டு வரைக்கும் நம்ம மெஷர் பண்ணுவாங்க, அந்த சைஸ் இருக்கும். இதனுடைய அப்பா பார்த்தீங்கன்னா கஜினி, அம்மா பார்த்தீங்கன்னா இந்த தொங்குநாடி இருக்கு இல்லையா, இந்த குட்டியினுடைய அம்மா, அது கூட பிறந்த டிசைன் டிசைன் சயின்ஸு சாரி சயின்ஸுக்கு பிறந்தது. சயின்ஸுக்கும் தொங்குநாடிக்கும் சாரி சயின்ஸும் தொங்குநாடியும் அக்கா தங்கச்சி. அதனுடைய அம்மா பார்த்தீங்கன்னா ரோஜா. இதோடைய அப்பா பார்த்தீங்கன்னா சயின் அம்மா அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அப்பா பார்த்தீங்கன்னா கஜினி. கஜினிக்கும் சயின்ஸுக்கும் பிறந்த குட்டி தான் அந்த. ஏன் கஜினியை நான் கொஞ்சம் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, கஜினிக்கு மட்டும்தான் அது வந்து பருக்கி நாய். கஜினின்றது எங்கள் பண்ணையில் இருக்கக்கூடிய பருக்கி. அந்த பருக்கிக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இப்படி அனைத்து விதமான நிறங்களும் வரும். செம்மரை வரும், ச தேன் கன்னி வரும், சாம்பல் கன்னி வரும், அந்த பருக்கி மயிலை வரும், கரம்பை வரும், எல்லா விதமான நிறத்துலேயும் பருக்கிக்கு வரும். இது வந்து என்னுடைய அனுபவம். மற்றபடி பழைய நாட்டு நாய் வச்சுருக்கிறவங்க, வேட்டை நாய் வச்சுருக்கிறவங்களுடைய அவங்களுடைய கருத்து அந்த மாதிரி ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குது. நான் நேச்சுரலாகவே நேராகவே பார்த்துட்டோம். இது வந்து சாம்பல் கன்னி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பால் கன்னி. பால் கன்னியில் ஒரு நாய் நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பால் கன்னி அப்படின்னா எப்படி இருக்கும், அதனுடைய கலர் நிறம் அப்படின்றது என்ன அப்படின்றது இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பால் கன்னி. இந்த கன்னியில் பிளாக் அண்ட் டேன் வருதுன்றது நம்ம செங்கன்னின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் கலரில் இருக்கும். இன்னும் வந்து இதை குளிப்பாட்டி நம்ம எடுக்கும்போது இன்னும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொட்டுக்கிட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பால் கலரில் ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து நம்ம பால் கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட லைட்டாக உங்களுக்கு இந்த இடத்துல எல்லாம் அந்த செங்கன்னி ஷேடு இருக்கும். குளிப்பாட்டணும். நான் ஒரு வாட்டி குளிப்பாட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த ஒயிட்ஸ் ஒயிட்டிஸ் எல்லாம் நல்லா வரும், அருமையாக வரும். இது வந்து ஒரு பெண் ஃபீமேல் dog கன்னியில். இதனுடைய வயசு பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு மாதம் பதினெட்டு மாதம். அந்த ஜீன்ஸு அந்த ஜம்பாவை விட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூத்த நாய் தான் இது. ஒரு வாட்டி பருவத்துக்கு வந்திருக்கு. அடுத்த அதை ஸ்கிப் பண்ணியிருக்கோம். நீ அடுத்த வாட்டி பருவத்துக்கு வரும்போது நம்ம இணை சேர்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இதனுடைய அப்பா பார்த்திங்கன்னா நம்ம பருக்கி கஜினி, நம்ம கஜினிக்கும் நம்ம மனிஷாவுக்கும் பிறந்தது தான் இந்த குட்டி. இதோட குட்டி இது பார்த்திங்கன்னா இதோட பேர் பார்த்திங்கன்னா ரூபி. இதனுடைய ரூபி. இந்த ரூபி வந்து ஆல்ரெடி ஷோ பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாப்புல, ரெண்டு ஆர்சிசி வாங்கியிருக்காப்புல. அப்போ அந்த இடத்துல காம்படிஷன் வந்து ரூபிக்கும் ஜீன்ஸுக்கும் வந்ததுனால ஜீன்ஸு சிசியும் இது ஆர்சிசியும் வாங்கியிருந்துச்சு. கிளாஸ் ஃபஸ்ட்டு கிளாஸ் செகண்டு அந்த மாதிரி வாங்கியிருந்துச்சு. சிசி ஆர்சிசி வாங்கியிருந்துச்சு. இதுதான் பால் கன்னி. ஒரு பால் கன்னின்றது எப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த பால் கன்னியை உங்களுக்கு சொல்லும்போது ஒரு முக்கியமான ஒரு தகவலை சொல்லிடுறேன். அந்த வே இந்த நாய்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேட்டை நாய்கள் அப்படின்றத நம்ம குறிப்பிட்டோம். அப்போ அந்த வேட்டை நாய்களை நீங்கள் வீட்டுக்கு எடுத்து வளர்க்க வளர்க்க போகிறவங்க, வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்க, இந்த வேட்டை நாய்களை எடுத்துகிட்டு போய் பால் சோறு தயிர் சோறு அந்த மாதிரி கொடுத்து வளர்க்குறீங்க. இந்த நாய்களினுடைய பெயரே பார்த்தீங்கன்னா வேட்டை நாய். அப்போ வேட்டைனா என்ன, அப்போ வேட்டைக்கு போகிற நாய் என்னத்தை எதை வேட்டையாடும், எதை சாப்பிடும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு வேட்டை நாயை நீங்கள் எடுத்துகிட்டு போகிறவங்க பால் சோறு தயிர் சோறு கொடுத்து வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் பெண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து டைல்ஸில் வளங்க, சிமெண்டில் வளங்க, மொசைக்கில் வளங்க, இல்லை கிரானைட்டில் வளங்க, இல்லை தரையில் வளங்க, மாடியில் வளங்க, அப்பார்ட்மெண்ட்டில் வளங்க, எங்கே வேணாலும் நாயை வளங்க. அங்கே நீங்கள் வளர்க்குற இடத்த பொறுத்து கால் பெண்ட் ஆகுறது அப்படின்றது சாத்தியம் இல்லை, அது உண்மையான தகவலும் இல்லை. நீங்கள் கொடுக்குற உணவை பொறுத்து தான் உங்களுடைய கால் பெண்டாகுதா பெண்டாகலையா அப்படின்றது இருக்குது. வளர்கிற இடம் இடத்தை பொறுத்து அல்ல, கொடுக்குற உணவை பொறுத்து. அப்போ இந்த கால் பெண்டாகக்கூடிய அந்த விஷயம் வந்து இந்த வேட்டை நாய்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் மாமிசம் கொடுத்து ஆகணும். இப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க பச்சைக்கறி போட்டோம்னா நாய்க்கு வெறி பிடிக்குமா, வெறி பிடிச்சிக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீதிகளில் நிறைய வீதிகளில் இருக்கக்கூடிய நாய்கள், முக்கியமாக இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, அந்த இறைச்சி எங்கே அந்த கடை இருக்கோ, அந்த இறைச்சி கடை, அந்த இடத்துல தான் அந்த நாய்கள் சுலா வரும், சுற்றி வரும். அப்போ அந்த இடத்துல போடப்படுற அந்த கழிவு வந்து பச்சையாக தான் போடுவாங்க. ஒரு காலை வேக வச்சா போடுவாங்க, ஒரு தலையை வேக வச்சா போடுவாங்க, கோழி காலையும் கோழி தலையையும், இல்லை கோழி குடல் இதெல்லாம் வேக வச்சா போடுவாங்க. அப்படி அப்படியே தூக்கி போடுவாங்க, அப்படி அப்படியே தான் சாப்பிடும். அப்படி பார்த்தா பச்சைக்கறி சாப்பிட்ற நாயெல்லாம் வெறி பிடிக்கணும்னா ஊரில் இருக்க எல்லா நாய்க்குமே கண்டிப்பாக வெறி பிடிச்சிருக்கணும். ஸோ அது ஒரு முற்றிலும் தவறான ஒரு கருத்து. நாய் வந்து மாமிசம் சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு விலங்கினம். அது இயற்கையாகவே அதனுடைய உடல் அமைப்பு அப்படின்றது அந்த மாமிசம் சாப்பிட்றதுக்கு உண்டான உடல் அமைப்பு தான் இருக்கும். அதனால தான் இதை வேட்டை நாய் அப்படின்னு சொல்கிறோம். வேட்டைக்கு போய் வேட்டை அடித்து அதில் மனிதர்கள் எடுத்தது போக மீதத்தை இதுக்கு போடுவாங்க. அப்போ அந்த மீதத்தை போட்டு சாப்பிட்டு இது வரும். அதனால தான் இந்த நாயை வந்து நம்ம துணைக்கு வேட்டைக்கு எடுத்துகிட்டு போகிறோம். மற்ற மிருகங்கள் வந்து நம்ம கூட வேட்டைக்கு வருதுன்னா முழுசாகவே அது சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை இதோ இது மாதிரியான ஒரு நன்றி விசுவாசம் இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த நாய்கள் வந்து நம்ம வேட்டைக்கு நம்ம ரொம்ப பெரு பேர் உதவியாக இருக்கும் அப்படின்றத முடிச்சுக்கிட்டு அடுத்தது உங்களுக்கு செங்கன்னி எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்த்துடலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா செங்கன்னி. இதுக்கு பேர் சிங்கி. பதினஞ்சு மாத குட்டி தான் இது. இதனுடைய அம்மா தான் தொங்குநாடி குட்டி போட்டிருக்குன்னு சொல்லி நம்ம உங்களுக்கு காமிச்சோம். அந்த அதனுடைய ப்ரீவியஸ் லிட்டர்மெண்ட்டோட குட்டி தான் இந்த சிங்கி. இந்த சிங்கியில் ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா இது வந்து டபுள் பாடி. இது பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் பாடி. இதுதான் ஒரு பெரிய சிறப்பம்சம். இந்த டபுள் பாடி சிங்கிள் பாடி அப்படின்றது தமிழில் உங்களுக்கு ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டை குறுக்கு. இது ரூபி ஜீன்ஸு. இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்த நாய்கள் எல்லாமே ரெட்டை குறுக்கில் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கு அடுத்து நான் காமிக்கக்கூடிய நாய்கள் பார்த்தீங்கன்னா ஒத்த குறுக்கில் உங்களுக்கு காட்டுறேன். ஒத்த குறுக்கில் எப்படி இருக்கும் அப்படின்றத காட்டுறேன். அப்போ கன்னியில் பார்த்தீங்கன்னா பால் கன்னி, செங்கன்னி, கருங்கண்ணியில் ஒரு குட்டி காட்டுறேன். கருங்கண்ணினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு குட்டி காட்டுறேன். அந்த குட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். செங்கன்னி, பால் கன்னி, கருங்கன்னி, தேன்கன்னி, சாம்பல் கன்னி. அடுத்து கருங்கன்னி நம்ம பார்க்குறோம். இதில் ஒத்த குறுக்கு ரெட்டை குறுக்கு அப்படின்றது இதுதான். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிட்டாணி பார்த்தீங்கன்னா நல்ல இவ்வளோ அகலத்தில் இருக்கும் இந்த பிட்டாணி. இப்படி இருக்கிற நாய்கள் அதிகமான உயரமும் நெடுகமும் ரொம்ப பெரிய நெடுகமும் உயரமும் வராது. ஆனால் ஒத்த குறுக்கு நாய்கள் இதை விட ரெட்டை குறுக்கு நாய்களை விட உயரமும் லென்த்தும் ஜாஸ்தியாக வரும். இது வந்து கொஞ்சம் பாடி வெயிட் அதிகமாக இருக்கும் இந்த நாய்களுக்கு. அதனால் இந்த நாய்கள் பார்த்திங்கன்னா உயரம் சற்று தாழ்வாக தான் இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா முப்பது இன்ச்சு முப்பத்தோரு இன்ச்சு வரைக்கும் நம்ம கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரது தான் இப்போ ஜீன்ஸு இந்த ஜம்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லுக்கு வந்து நல்லா மேசிவாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம கருங்கண்ணியில் ஒரு குட்டி பார்த்துடலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருங்கண்ணி அப்படின்ற குட்டி எப்படி இருக்கும், அந்த நிறம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். அதில் ஒன்றும் பெரிய கருங்கண்ணியில் உங்களுக்கு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாதுங்க. இதே இந்த பிளாக் அண்ட் டேனு இது காலில் பார்த்திங்கன்னா இருக்கும், லென்த்து கம்மியாக இருக்கும், அது கொஞ்சம் உயரம் ஜாஸ்தியாக இருக்கும், லென்த்து கம்மியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிகமான கருப்பு இருக்கும்.
அந்த டேன் கலரும் ஒயிட் கலரும் இந்த இடத்துல வராது. பொட்டு பார்த்தீங்கன்னா பொட்டே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கருங்கன்னி. கருங்கன்னினா நிறையா பேர் என்ன நினச்சிக்கிறீங்க அப்படின்னா ஃபுல் பிளாக்கில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி வரவே வராது. சிப்பிப்பாறை கன்னி குட்டிகளில் ஃபுல் பிளாக்கில் குட்டி வரவே வராது. நூற்றுக்கணக்கான குட்டி நாம் இனவர்த்தி பண்ணியிருக்கோம் பண்ணையில். இது வரைக்கும் அப்படி ஒரு குட்டி நம்மக்கிட்ட வந்ததில்லை. கருங்கன்னி ஒரு மேல் ஒரு ரெண்டு ஃபீமேல் அந்த மாதிரி வந்திருக்கு இது வரைக்கும். இது வரைக்கும் இது ஒரு கருங்கண்ணியில் ஒரு ஃபீமேலும், கருப்பேன்னு சொல்லி நம்மக்கிட்ட ஒரு கருங்கன்னி மேல் இருந்துச்சு, அது ஒரு வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா கருங்கன்னி. இந்த ரெண்டு குட்டி கருங்கண்ணியில் நம்மளோட ப்ரீடிங் எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து ப்ரீடிங்கில் நூற்றுக்கணக்கான குட்டி உற்பத்தியில் இதுதான் நம்ம அனுபவம். இப்படி தான் இருக்கும் கருங்கன்னி. இந்த குட்டியினுடைய வயசு, இது பேர் கருங்கி. இந்த குட்டியினுடைய வயசு பார்த்திங்கன்னா தொண்ணூறுலேருந்து நூறு நாள் குட்டி. இந்த குட்டி இது நம்ம கருங்கன்னி நம்மக்கிட்ட ரீட்டைன் பண்ணணும் அப்படின்றதுனால, பெண் குட்டி வேணுன்றதுனால கருங்கண்ணியில் இதை நம்ம ரீட்டைன் பண்ணி வச்சுருக்கோம் இந்த குட்டியை. இந்த குட்டியினுடைய அம்மா தான் அந்த பாசம். பாசத்தினுடைய அப்பா வந்து புல்லட்டு. புல்லட்டுக்கும் கில்லிக்கும் பிறந்தது தான் பாசம். பாசத்துக்கும் இந்த மாஸ்க்குன்னு இருக்கக்கூடிய வேல்ஸோட பையனுக்கும் பிறந்தது தான் இந்த குட்டி. இது மொத்தம் நாலு குட்டி போட்டுச்சு, ரெண்டு குட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு கரம்ப கருமூஞ்சி ஆண் குட்டியும் இந்த குட்டியும் இருக்குது, ரீட்டைன் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. இது ஒரு தொண்ணூறு நாள்லேருந்து நூறு நாள் குட்டியாக இருக்கும். எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூத்தஞ்சு நாள் அந்த ரேஞ்சில் இருக்கும். ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன இருக்கும். எக்ஸாக்ட் டேட் ஆஃப் பர்த் நம்ம பா எழுதி வச்சுருக்கோம், அதை பார்த்தோம்னா நமக்கு சொல்லிடலாம். இது கருங்கன்னி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புள்ளை நாய். புள்ளை கலரில் சிங்கிள் பாடியில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு நாய் நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புள்ளை நாய். அதாவது பொதுவாகவே சிப்பிப்பாறை நாய்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய நாய்கள்னால் இந்த பிள்ளை கலரில் தான் அதிகமான எண்ணிக்கையில் குட்டிகள் இருக்குது, நாய்கள் இருக்குது. அந்த பிள்ளை கலரில் ஒரு நாய் பார்க்குறோம். இந்த நாயினுடைய பெயர் பார்த்திங்கன்னா டாஸு. இது இங்கோட டாஸு ஏலே, இது பேர் டாஸு. இதனுடைய வயசு பார்த்திங்கன்னா பதினாறு மாதங்கள் முடிஞ்சிருச்சு. இதனுடைய உயரம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு இருக்கும். அதாவது முப்பத்தி ஒன்றையிலேருந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்கும் இதனுடைய உயரம். இதனுடைய அம்மா பார்த்திங்கன்னா ஹார்ஸு, இப்போ குட்டி போட்டிருக்கு. இதனுடைய அப்பா பார்த்திங்கன்னா மாஸ்க்கு. அதே மாஸ்க்குக்கும் ஹார்ஸுக்கும் தான் திரும்ப நம்ம இனச்சேர்க்கை பண்ணியிருக்கோம். திரும்ப குட்டி போட்டிருக்கு, இப்போ குட்டி போட்டிருக்கு. அப்போ நம்ம ஒரு குட்டிக்கும் இன்னொரு குட்டிக்கும் எவ்வளோ கேப் விடுறோம்? ஒரு நாய்க்கு ஒன்றரை ஆண்டுகள் கேப் விடுறோம். இது அந்த நாய் குட்டி போட்டு பதினாறு மாதங்கள் கழித்து இப்போ இந்த நாய் போட்டு திரும்ப பதினாறு மாதம் கழித்து போடுறோம். இப்போ இந்த குட்டிகளை நம்ம சின்ன குட்டியாக இருக்கும்போதே நம்ம சொன்னோம், இந்த மாதிரி இந்த குட்டிகளெல்லாம் வந்து முப்பது இன்ச்சு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நம்ம எதிர்பார்ப்பையும் விட இது வந்து நெருக்கி முப்பத்தி ஒன்றையிலிருந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நாயாக வந்திருக்கு. இதனுடைய உயரம் பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி இது வந்து ஒத்த குறுக்கு நாய், அதாவது சிங்கிள் பாடி. அதாவது டபுள் பாடியில் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது வந்து சிங்கிள் பாடி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாடி பார்த்தீங்கன்னா சிங்கிள் பாடி. இதனுடைய அகலம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது பெண் நாய் சிங்கிக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அகலம் இருந்துச்சு, அதில் பாதி கூட இல்லைங்க வருங்க எவ்வளோ அகலம் இருக்குன்னு.
இந்த மாதிரி ஒத்த குறுக்கு நாய்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த லென்த்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெயின் மாதிரி இருக்கும். லென்த்து நல்ல லென்த்து கிடைக்கும், நல்ல உயரம் கிடைக்கும். ரெட்டை குறுக்கு நாய்களை விட ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு தூக்கலாக இருக்கும். லென்த்து ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ஜல ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான் வந்து சிங்கிள் பாடி நாய்கள். இது அப்படியே புல்லட்டினுடைய சாயலில் புல்ல கலரில் இருக்கக்கூடிய ஒரு நாய். அடுத்து நம்ம மயில கலரில் வெள்ளை கலர், மயிலைனா வெள்ளை, அந்த கலரில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது புல்லக்கரம்பையில் கருமூஞ்சி. அதாவது புல்லக்கரம்பை, இந்த குட்டியினுடைய நிறம் பார்த்திங்கன்னா புல்ல கரம்பையில் கருமூஞ்சி அப்படின்ற சிப்பிப்பாறை குட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த குட்டிக்கு ஏற்கனவே நம்ம கருங்கண்ணி பார்த்துருப்போம். அந்த கருங்கண்ணி குட்டியும் இதுவும் கூட பிறந்தது. இதனுடைய வயசு பார்த்திங்கன்னா அதே தான், தொண்ணூத்தஞ்சிலேருந்து நூறு நாட்கள் இருக்கும். இல்லைன்னா தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு நாட்கள், ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன இருக்கும். இது நம்ம வளர்க்குறதுக்காண்டி நிறுத்தி வச்சுருக்கக்கூடிய ஒரு குட்டி தான். இது பார்த்திங்கன்னா தெரியும் டபுள் பாடி. இது குட்டியிலே சொல்லிடலாம், இது வந்து டபுள் பாடி குட்டி. இதுவும் டபுள் பாடி தான், அந்த கருங்கண்ணியும் டபுள் பாடி குட்டி தான். ஸோ இந்த இரட்டை குறுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இந்த குட்டி, இந்த நிறம் நீங்கள் பார்த்துக்கோங்க, இதுதான் இந்த நிறம். இந்த விஷயத்தை நம்ம சொல்லும்போது ஒரு முக்கியமான விஷயம், அதாவது எல்லா நாயும் சினைக்கு போடுறக்கூடிய எல்லா நாயுமே வந்து சினை பிடிச்சிரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படியே சினை பிடிச்சாலும் எல்லா நாயும் குட்டி போடும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது என்னங்க சினை பிடிச்சிருச்சு குட்டி போடலை அப்படின்ற கேள்வியை நீங்கள் கேட்கலாம். சினை பிடிச்ச மாதிரியே உங்களுக்கு இருக்கும். வயிறெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அறுபது நாள், ஐம்பத்தஞ்சு நாள், ஐம்பத்தாறாவது நாள்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி ஈன போகிற மாதிரியே, குட்டி உள்ளே இருக்கிற மாதிரியே வயிறு நல்லா பெருத்து வரும். அப்போ நீங்கள் சினையாக இருக்குது நாய், அதனால தான் வயிறு பெருக்குது அப்படின்னு. அந்த அறுபதாவது நாள் அறுபத்தோராவது நாள் பார்த்தீங்கன்னா குட்டியே ஈனு இருக்காது, பால் மடியெல்லாம் இறங்கியிருக்கும், குட்டி ஈன மாதிரியே வயிறெல்லாம் ஒட்டி போயிடும். அப்போ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து சூடோ ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போலிச்சினை அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாங்கள் போலிச்சினை அது எப்படிங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு கோழி பத்து முட்டை பதினஞ்சு முட்டை போடுது அப்படின்னா பதினஞ்சு முட்டையில் ஒரு முட்டையோ இல்லை ரெண்டு முட்டையோ மூணு முட்டையோ பொரிக்காமல் போகலாம். அந்த பொரிக்காமல் போகிற முட்டையை வந்து நம்ம கூ முட்டைன்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் கோழி எப்படி முட்டை போட்டாலும் பொரிக்காமல் குஞ்சு வராமல் இருக்கோ அதே கான்செப்ட் தான். செனைக்கு போட்டாலும் செனை பிடிச்ச மாதிரியே இருந்தாலும் போலி செனையில் குட்டி வராது. அப்போ உங்ககிட்ட வந்து இப்போ நாய் சினையாக இருக்குது அப்படின்ன உடனே நம்ம அட்வான்ஸ் வாங்கிட முடியாது. நிறையா பேர் சொல்கிறீங்க நாயெல்லாம் நல்லா இருக்குது சார், அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. குட்டி இல்லாமல் அட்வான்ஸ் வாங்கி பிரயோசனமே இல்லை. ஏன்னா அதில் குட்டி ஒரு குட்டியை எடுத்து ஒம்பது நாள் வளர்த்து உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு இந்த இன்பிட்வீன் கேப்பில் அவ்வளோ சிரமங்கள் இருக்குது. யாராலையும் சொல்ல முடியாது இந்த நாய்க்கு நான் சினைக்கு போடுறேன் கண்டிப்பாக குட்டி போடும் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. இதெல்லாம் கடவுள் அனுகிரகம். குட்டி உற்பத்தி பண்ணுறதுன்றது கடவுள் அனுகிரகம். அந்த கடவுளினுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான், உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக அந்த குட்டி பிறக்கும். பிறக்கிற குட்டியெல்லாம் அதை வளர்த்து நம்ம கையில் கொடுக்க முடியும். அடுத்து நம்ம பிள்ளை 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 பார்த்துட்டோம். மயிலை, மயிலைனா ஒயிட்டு, ஒயிட்டில் எப்படி இருக்கும் குட்டி அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மயிலை குட்டிகள். அதாவது ஒரு சிப்பிப்பாறையில் மயிலை அப்படின்றது என்ன அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்கும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒயிட் கலரில் நீங்கள் உடனே ஒயிட் கலர் அப்படின்னு வெள்ளை கலரில் பார்த்தோன்னே ராஜபாளையம் அப்படின்ட்டு நிறையா பேர் இந்த குட்டியை பார்த்துட்டு ராஜபாளையம் குட்டி இருக்கா அப்படின்றத கேட்குறீங்க. ராஜபாளையம் நாய்களுக்கு மூஞ்சி வந்து மூக்கு வந்து ரோஸ் கலரில் இருக்கும். ஓகேங்களா? இந்த சிப்பிப்பாறை குட்டிகளுக்கு மூக்கு அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி கூர் மூக்காக இருக்கும். ராஜபாளையம் மாதிரி தலை வந்து பெரிய தலையாக இருக்காது, பொடி தலையாக இருக்கும், கூர் மூஞ்சியாக இருக்கும். இதனுடைய அம்மா பார்த்திங்கன்னா பார்வோ, அதுவும் மயிலை தான். இதனுடைய அப்பா பார்த்திங்கன்னா ஜில்லா, அதுவும் மயிலை தான். அதாவது ஒரு மயிலைக்கும் மயிலைக்கும் இணை சேர்த்து அந்த மயிலைக்கு பிறக்கப்பட்ட குட்டி தான் இந்த குட்டி. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு நாள்லேருந்து தொண்ணூத்தஞ்சு நாள் குட்டியாக இருக்கும். இது வந்து ஆண் குட்டி, மயிலையில் ஆண் குட்டி. இந்த நிறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு ஒயிட் கலரில் இருக்கிறதுனால குட்டி அருமையாக இருக்கும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை இத்துடன் நிறைவு பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.